செல்வா அவர்கள் கொடியேற்றி
ஒரு வீடியோ பார்க்குறது.
நகர செயற்குழு உறுப்பினர் தோழர் அவர்கள் கொடியேற்றி வைப்பார்கள். வாழ்க
உயரட்டும் உயரட்டும்
உயரட்டும் உயரட்டும்,
வானில் செங்கொடி உயரட்டும்,
வானில் செங்கொடி உயரட்டும்,
பறக்கட்டும் பறக்கட்டும்
பறக்கட்டும் பறக்கட்டும்,
பட்டொலி வீசி பறக்கட்டும்,
பட்டொலி வீசி பறக்கட்டும்,
தெறிக்கட்டும் தெறிக்கட்டும்
தெறிக்கட்டும் தெறிக்கட்டும்,
தெறிக்கட்டும் தெறிக்கட்டும்
தெறிக்கட்டும் தெறிக்கட்டும்,
ஓங்கட்டும் ஓங்கட்டும்
ஓங்கட்டும் ஓங்கட்டும்,
ஏஐடிசி ஓங்கட்டும்,
ஏஐடிசி ஓங்கட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
இந்திய கம்யூனிஸ்ட் வெல்லட்டும்,
இந்திய கம்யூனிஸ்ட் வெல்லட்டும்,
ஒற்றுமை ஓங்க ஒற்றுமை ஓங்க
ஒற்றுமை ஓங்க ஒற்றுமை ஓங்க,
இந்திய நாட்டின் ஒற்றுமையை
இந்திய நாட்டின் ஒற்றுமையை
சீர்குலைக்கும் பிஜேபி
சீர்குலைக்கும் பிஜேபியை
சீர்குலைக்கும் பிஜேபி
சீர்குலைக்கும் பிஜேபியை
விரட்டடிக்க ஒற்றுமையாய்
விரட்டடிக்க ஒற்றுமையாய்
மே தின இந்நாளில்
மே தின இந்நாளில்
சபதம் ஏற்போம் சபதம் ஏற்போம்
சபதம் ஏற்போம் சபதம் ஏற்போம்
சபதம் ஏற்போம் சபதம் ஏற்போம்
சபதம் ஏற்போம் சபதம் ஏற்போம்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்,
ஒர்க்கர்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத்
ஒர்க்கர்ஸ் யூனிட்டி ஜிந்தாபாத்.
எட்டு மணி வேலை கேட்டு
எட்டு மணி வேலை கேட்டு
இன்னும் நீத்த தியாகிகளே
இன்று நீத்த தியாகிகளே
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும்
தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும்,
ஒழியட்டும் ஒழியட்டும்
ஒழியட்டும் ஒழியட்டும்,
பாசிச சக்தி பிஜேபி
பாசிச சக்தி பிஜேபி
ஒழியட்டும் ஒழியட்டும்
ஒழியட்டும் ஒழியட்டும்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்,
இந்திய கம்யூனிஸ்ட் ஜிந்தாபாத்
இந்திய கம்யூனிஸ்ட் ஜிந்தாபாத்.
வந்து தலைமையில் வந்து இந்த
எங்கே போன
ஒரு மிகப்பெரிய வந்து சாதனை வந்து சேத்தப்பா படைத்திருக்காரு.
சிஆர்சிலேருந்து போன் இந்த அடிச்சிருக்காங்க.
அவருக்கு வந்து மிகவும் உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய அருமை தோழர் நகர செயற்குழு உறுப்பினர் தோழர் செல்வமும் தோழர் ராஜா அவர்களும் வந்து மிகவும் உறுதுணையாக இருந்து மிகவும் சிறப்பான முறையிலே ஏராளமான பொருட்செலவோடு ஒரு பெரிய மாநாடு போல வந்து இந்த வந்து இந்த இந்த கிளையினுடைய
எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லுங்க. கொடுக்காம அத்தனை பேர் சொல்லுங்க.
கொடிக்கால்பாளையம் இருந்தா எல்லா உறுப்பினர்களுக்கும் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். பெரிய மாநாடு போல வந்து உண்மையிலே வந்து தோரணம் கட்டிட்டு சேத்தப்பா அவருடைய தலைமையிலே நம்ம அந்த கொடியை ஏற்றோம். நம்ம கொடியை யார் ஏற்றுறாரு? தோழர் சேத்தப்பா அவர்கள் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை முன்னிலை சார் தான்.
ரஷீத் அவருடைய முன்னிலையில் வந்து நம்முடைய அருமை தோழருடைய நகர செயலாளர் தோழர் செல்வம், நகரக்குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் தோழர் சேத்தப்பா அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கொடி ஏற்றுவார்கள். உயரட்டும் உயரட்டும்
உயரட்டும் உயரட்டும்,
வானில் செங்கொடி உயரட்டும்.
வானில் செங்கொடி உயரட்டும்.
கரிய வான் வீதியிலே,
கரிய வான் வீதியிலே,
கரிய வான் வீதியிலே சிவந்து ஜொலிக்கும் தாரகையே,
கரிய வான் வீதியிலே சிவந்து ஜொலிக்கும் தாரகையே,
சிவந்து ஜொலிக்கும் தாரகையே,
சிவந்து ஜொலிக்கும் தாரகையே.
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்,
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்,
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத், இந்தியாவின் சுதந்திர போரில், இந்தியாவின் சுதந்திர போரில்,
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத். இந்தியாவின் சுதந்திர போரில், இந்தியாவின் சுதந்திர போரில்
பங்கு பெற்ற இயக்கமாம், கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத், கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத், மத வெறியை கிளப்புகின்ற, வெட்கம் கெட்ட பிஜேபியே, இந்தியாவின் சுதந்திர போரில், செத்து மடிந்த சோதரர் எல்லாம்,
பங்கு பெற்ற இயக்கமாம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத், கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத். மத வெறியை கிளப்புகின்ற வெட்கம் கெட்ட பிஜேபியை இந்தியாவின் சுதந்திர போரில் செத்து மடிந்த சோழர்கள் எல்லாம்,
செத்து மடிந்த சோதரர் எல்லாம், இந்து என்றும் முஸ்லிம் என்றும்,
செத்து மடிந்த சோதரர்கள் எல்லாம், இந்து என்றும் முஸ்லிம் என்றும்,
இந்து என்றும் முஸ்லிம் என்றும், கிறிஸ்து என்றும் பார்சி என்றும், இனம் பிரித்து பார்த்தனரா?
இந்து என்றும் முஸ்லிம் என்றும், கிறிஸ்து என்றும் பார்சி என்றும் இனம் பிரித்து பார்த்தனரா?
இல்லை இல்லை இல்லவே இல்லை, இல்லை இல்லை இல்லவே இல்லை, இந்தியாவின் கார்கில் போரில், இந்தியாவின் கார்கில் போரில், செத்து மடிந்த சோதரர்கள் யார்?
இல்லை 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 இல்லவே இல்லை. இந்தியாவின் கார்கில் போரில், இந்தியாவின் கார்கில் போரில் செத்து மடிந்த சோதரர்கள் யார்?
மலை கோட்டை சரவணனும், மலை கோட்டை சரவணனும், ஊட்டு மலை சத்தாரும், ஊட்டி மலை சத்தாரும், கார்கில் போரிலே இந்து என்று முஸ்லிம் என்றும், இனம் பிரித்து பார்த்தாரா?
மலை கோட்டை சரவணனும், மலை கோட்டை சரவணனும், ஊட்டு மலை சத்தாரும், ஊட்டு மலை சத்தாரும் கார்கில் போரிலே இந்து என்று முஸ்லிம் என்றும் இனம் பிரித்து பார்த்தாரா?
இல்லை இல்லை இல்லவே இல்லை, இந்தியாவை துண்டாடும், மத வெறி சக்திகளே, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும் வரை, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும் வரை, இந்தியாவை துண்டாட ஒரு போதும் அனுமதியோ, மத வெறி மாய்ப்பிலே ஆட்சியை பிடித்து விட்ட ஆர் எஸ் எஸ் சர்க்காரே, எச்சரிக்கை செய்கின்றோம், எங்களது ரத்தத்தில், எங்களது ரத்தத்தில் உருவானது இந்தியா, இந்தியாவை துண்டாட ஒரு போதும் அனுமதியோ.
இல்லை இல்லை இல்லவே இல்லை. இந்தியாவை துண்டாடும் மத வெறி சக்திகளே, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும் வரை, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும் வரை இந்தியாவை துண்டாட ஒரு போதும் அனுமதியோ. மத வெறி வாய்ப்பிலே ஆட்சியை பிடித்து விட்ட ஆர் எஸ் எஸ் சர்க்காரே, எச்சரிக்கை செய்கின்றோம். எங்களது ரத்தத்தில், எங்களது ரத்தத்தில் உருவானது இந்தியா. இந்தியாவை துண்டாட ஒரு போதும் அனுமதியோ.
மத வெறி சக்திகளை அனுமதியோம் அனுமதியோம்.
மத வெறி
தூக்கு மேடை துப்பாக்கி சூடு, வன வாசம் சிறை வாசம், அத்தனையும் நெஞ்சில் தாங்கி வளர்ந்ததுதான் செங்கொடி, வளர்ந்ததுதான் செங்கொடி.
தூக்கு மேடை துப்பாக்கி சூடு, வாசம் சிறை வாசம், அத்தனையும் நெஞ்சில் தாங்கி வளர்ந்ததுதான் செங்கொடி, வளர்ந்ததுதான் செங்கொடி.
சிக்காகோவின் தெருக்களிலே ரத்தம் சிந்திய தோழர்களே, எட்டு மணி வேலை கேட்டு, தூக்கு மேடை ஏறிய போதும், தூக்கு மேடை ஏறிய போதும், உச்சமென்று உயிரை நீத்த சிக்காகோ தியாகிகளே, மே தின தியாகிகளே, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிக்காகோவின் தெருக்களிலே ரத்தம் சிந்திய தோழர்களே, எட்டு மணி வேலை கேட்டு, தூக்கு மேடை ஏறிய போதும், தூக்கு மேடை ஏறிய போதும், உச்சமென்று உயிரை சிக்காகோ தியாகிகளே, மே தின தியாகிகளே, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கம்யூனிஸ்ட் வாழ்க, வாழ்க,
உழைப்பாளர் தினம், உழைப்பாளர் தினம், உழைப்பாளர் தினம், உழைப்பாளர் ஒற்றுமை, உழைப்பாளர் ஒற்றுமை, உழைப்பாளர் ஒற்றுமை.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
இன்று ஆ.
சொல்லவா தோழர் சேத்தப்பா, நான் வந்து வண்ணாம்பாளையில் இருக்கிற சிபிஐ ஒரு செயற்குழு உறுப்பினர்.
ஏன் ஏன்
ஆ.
தோழர் சேத்தப்பா வந்து கொடிக்கால்பாளையத்தில் ஏற்கனவே ஒரு இடத்துல கொடி முடிவு பண்ணப்பட்டு அதை கைவிடப்பட்டது.
அங்கே எடுத்தாங்க எடுத்தாங்க.
ஆ.
அந்த இடத்துல வந்து கொடி ஏற்றணும்னு என்கிட்ட வேண்டுகோள் வச்சார்.
ஆ.
அவரோட வேண்டுகோள் சொன்ன அந்த குறிப்பிட்ட இடம் வந்து ரொம்ப நல்ல இடம், நல்ல மெயினான இடம்.
ஆ. ஆ.
பார்வையிலோட கட்சி கொடி அங்கே வந்து கம்பீரமாக பறக்கிறத பார்த்து பார்க்கறதுல பெருமை அடைகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதில் சேத்தப்பா வேண்டுகோளுக்கப்ப என்னால் முடிஞ்ச பொருளாதார பங்களிப்பை கொடுத்து அந்த க மே தினம் வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக நானும் இருந்தேன்.
ஆ. ம். சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
சேத்தப்பா, ஹாஜா அண்ணன், இன்னும் தோழர்கள்லாம் சேர்ந்து ஒன்று அவங்களுடைய உழைப்பை கொடுத்து இந்த மே தினம் வந்து இன்னைக்கு வந்து அந்த கொடி வந்து கம்பீரமாக பறக்குதுன்னா இந்த கிளை சார்ந்த தோழர்களுடைய உழைப்பு ஒரு காரணம்.
ஆ. ம். அல்ஹம்துலில்லாஹ். ம்.
என்னால் முடிஞ்ச பங்களிப்பை ஒவ்வொரு மே தினத்துக்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஐந்தாவது வார்டு ச ம்.
ஐந்தாவது வார்டில் ஐந்தாவது வார்டில் தான் நான் கிளை உறுப்பினர் கேட்டிருக்கிறேன்னா, இப்போ நான் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன்.
ம். சரி. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாண்ணா, இந்த ஐந்தாவது வார்டு கிளை மேலும் மேலும் வளர்றதுக்கு என்னால் முடிஞ்ச பங்களிப்பை எப்போதும் கொடுத்துக்கிட்டு இருப்பேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மே தின வாழ்த்துக்கள்.
மேலும் வந்து இந் ஆர் செல்வம்.
செல்வம், ஆர் செல்வம்.
ஆனால் வந்து நீங்கள் வந்து என்னென்ன சொல்ல விருப்பப்படுறீங்க மக்களுக்கு? என்னென்ன அந்த செய்தி இந்த நாளில் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க இன்னைக்கு மே தினத்தை பற்றி?
மேஜரத்தை பொறுத்த வரைக்கும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
நாட்டை பிளவுபடுத்துகிற மோடியை அகற்ற வேண்டும். பிஜேபியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
ம். ம்.
மத சார்பு ஆட்சி நடத்த வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மேலே காங்கிரஸ் தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும். அப்போ நாடு செழிப்பாக இருக்கும்,
அல்ஹம்துலில்லாஹ். ம்.
முன்னேற்றம் அடையும்.
ம்.
ஜாதி மதம் இல்லாத ஒற்றுமையாக இருக்க முடியும். இந்த பிஜேபி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
ம். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இதுக்காக வந்து பல வார காலங்கள் வந்து நீங்கள் தேர்தல் டயத்துலலாம் பணி சரியான பணி செஞ்சீங்க. எல்லா இடத்துலையும் வாக்கு சேகரிப்புலாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஐந்தாவது வார்டு சகோதரர்கள் மூலியமாக வந்து ஏராளமான இதில் கூட்டணி கட்சி, ஏதாவது தமுமுக, நீங்கள் முஸ்லீம் எல் முஸ்லீம் லீக், இந்திய முஸ்லீம் லீக்கு எல்லாம் சேர்ந்து ஏராளமான பணிகள் நம்ம ஊரில் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்.
ம்
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து அதே போன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மே தினங்கிறதுனால இன்றைக்கி ரெண்டு இடங்களில் நீங்கள் வந்து காலையில் வந்து நம்ம கொடிக்கால்பாளையம் ராமகிரி ரோட்டு கார்னரில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அந்த இடத்துல கொடி கம்பம் போட்டிருக்கீங்க.
ம்
அதுவும் சிறப்பான முறையில் இன்றைக்கி கொடியேற்றப்பட்டிருக்கு. அதே போன்று சகோதரர் ஹாஜா அண்ணா வீட்டில் சூஃபி நகரில் ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியான சூஃபி நகர் தெற்கு தெரு ஹாஜா அண்ணா வீட்லேயும் வந்து வந்து கொடி வருட வருடம் நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
போன வருடம் கூட சில தோழர்கள்லாம் வந்து இங்கே வந்து நீண்ட நேர உரை மக்களுக்கு மத்தியில் உள்ளரங்கு நிகழ்ச்சி நடத்துனீங்க.
ம்
இது போன்று பல நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக செயல்பட்டுக்கிட்டும் வந்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் வந்து மே மேலும் வந்து நமது ஊர் இந்த பகுதியில் சூபி நகர் பகுதியில் நிறையா உறுப்பினர்கள்லாம் சேர்த்துருந்தீங்க. இந்த பணிகள் இப்போ மீண்டும் நடந்துக்கிட்டு இருக்கான்னா எப்படி போயிட்டு இருக்கு? இப்போ நம்ம இதில் உங்களோட கட்சிகளில் இப்போ நம்ம ஊரில் கொடிக்கால்பாளையத்தில் இந்த ஐந்தாவது வார்டில், அதாவது ஐந்தாவது வார்டுன்னு பார்த்தீங்கன்னா எம்எம்ஐ நகர் வரைக்கும் அந்த லாஸ்ட் வரைக்கும்லாம் வருது.
ஆமாம் ஆமாம்,
அங்கெல்லாம் வந்து உறுப்பினர்கள்லாம் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்களா? எப்படி கட்சியோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது? மக்களோட ஒத்துழைப்பு எப்படி இருக்குண்ணே?
ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்
கொடிக்காவில் ஐந்தாவது வார்டுனா ஆசனார், தெற்கு தெரு, பர்மா தெரு, ஐம்பத்தி ரெண்டு பணபதி, கேக்கரை, எம்எம் நகர், சூப்பி நகர் எல்லாம் சேர்ந்து தான் அஞ்சாவது வார்டு.
ம் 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 அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போதைக்கு இருபத்தஞ்சி உறுப்பினர் இருக்காங்க. இன்னும் வருங்காலத்தில் மேலும் மேலும் அதிகப்படுத்தி உறுப்பினர் அதிகப்படுத்துவோம்.
ம் ம் ம்
கட்சியின் செயல்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். கட்சியில் முன்னேற்ற பாதிக்க கொண்டு போவோம்.
ம்
மக்களுக்கு என்ன அடிப்படை சேவையை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். எங்கிட்ட சொல்லலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி மக்கள் வந்து எந்த ஒரு தேவை இருப்பினும் வந்து, அதாவது நகராட்சி அலுவலக தேவை எதுவாக இருக்கட்டும், உங்களை வந்து தொடர்பு கொண்டு சொல்லலாம்.
ஆ எதாக இருந்தாலும் எங்கிட்ட வந்து அணுகலாம். அதாவது ரோடு பிரச்சனையா, தண்ணீர் பிரச்சனையா, லைட்டு பிரச்சனையா, அடி மக்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தால் அடிப்படை விஷயம் நாங்கள் செஞ்சு அதுக்காக மக்களுக்கு பெற்று போராட்டப்பட்டு தருவோம்.
ம் ம் ஓகே, நல்லதுண்ணே. ஓகே, நன்றி.